Hi friends, நான் KIRUTHIKA PRABAKARAN. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். Okay, so two thousand twenty four வந்தாச்சு. உங்க லைஃப்ல வந்து நீங்க ஆசைப்பட்ட எல்லா விஷயமும் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயே நீங்க அச்சீவ் பண்ணுவீங்க அப்படின்னு இறை நிலையில இருந்து வாழ்த்துறேன். ஓகேவா? சரி, அடுத்தது இனிமேலுக்காது நம்ம வந்து நம்ம நினைப்போம்ல, புது வருஷம் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது, அப்பையிலேருந்து நம்ம புதுசா ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவோம் இல்லையா? அதாவது resolution சொல்லுவாங்க. புதுசா நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா இதெல்லாம் நான் பண்ண போறேன்ப்பா இந்த வருஷத்துல அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து resolution போட்டிருப்போம் இல்லையா? அந்த வகையில நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நீங்க நான் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா மேனிஃபெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்றதையே ஒரு resolution நம்ம வந்து எடுத்துக்கணும். ஏன்னா மேனிஃபெஸ்டேஷனை நம்ம எந்த அளவுக்கு கண்டினியூஸா பண்றோமோ அந்த அளவுக்கு அந்த ஒரு விஷயம் நம்ம லைஃப்ல வந்து நம்மளுக்கு கிடைச்சுதான் ஆகும். இதுதான் இந்த பிரபஞ்சத்தோட விதி, சரியா? சோ அந்த மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நம்மளுடைய மைண்ட் செட் வந்து பாசிட்டிவா இருக்கலாம், சம்டைம்ஸ் நெகட்டிவா இருக்கலாம், சம்டைம்ஸ் நம்பாம இருக்கலாம், என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம், என் வேலையை நான் செய்ய போறேன், அவ்வளவுதான். அந்த எதிர்மறையான எண்ணத்திற்கு நம்ம இடம் கொடுக்காம மேனிஃபெஸ்ட்ன்றது என்னுடைய வேலை அப்படின்ற மாதிரி ரெகுலர் பேசிஸ்ல நம்ம சில மேனிஃபெஸ்டேஷனை எடுத்துக்கிட்டு அதை டெய்லி பேசிஸ்ல ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னாலே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு நடக்க வேண்டியது எல்லாமே நடந்துரும். ஓகேவா? சோ அதை ரெகுலரா ஃபாலோ பண்ணணும், அதுதான் நம்மளுக்கு. சப்போஸ் ஒரு நாள் அப்பப்ப நான் வெளில போயிட்டா மிஸ் ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பட் நான் சொன்ன இல்லையா, அந்த மேரத்தான் மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ண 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 அந்த ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சிடும். எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கோலை வந்து அடைஞ்ச மாதிரி தானே மேனிஃபெஸ்ட் பண்றோம். மேனிஃபெஸ்டேஷன்னா என்ன? அதை அடைஞ்ச மாதிரி நம்ம கொடுக்குற உணர்வு தான் மேனிஃபெஸ்டேஷன். ஸோ அது எப்படி வேணாலும் நம்ம பண்ணுவோம். ஒரு விஷயம் ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கு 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 அப்படின்ற அந்த விஷயத்தை அனுபவிக்கிறோம்ல, அது உங்க ஆழ்மனதுல பதியுது. ஆழ்மனதுல பதியறதுனால அது உங்க லைஃப்ல நிச்சயமா கிடைச்சிரும். பிளஸ் அது பிரபஞ்சத்துக்கும் போறதுனால அந்த வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துதான் ஆவீங்க. புரியுதுங்களா? விடாமுயற்சியா இந்த விஷயத்த நான் பண்ண போறேன் அப்படின்றதையே, அதாவது மேனிஃபெஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நான் ரெகுலரா பண்ண போறேன் அப்படின்ற ஒரு ரெசல்யூஷனை நீங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கணும். நானும் உங்க கூட சேர்ந்து வரேன். ஓகேவா? சரி, சோ என்ன பண்ணலாம்? நிறைய practices இருக்கு, நான் சொல்றேன் பாருங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னா, எப்பவும் போல மார்னிங் சீக்கிரம் எழுந்துக்கணும். அதை ஒரு resolution நீங்க வச்சுக்க. சப்போஸ் நைட் ஷிஃப்ட் போறேன், இப்பதான் நான் வரேன் அப்படின்றதுக்கு உங்களுடைய விருப்பம். பட் நார்மலா வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா, காலையில எழுந்து நைட்டு தூங்கி ஒரு சராசரி மனுஷ வாழ்க்கை வாழ்றாங்க இல்லையா, நீங்க என்ன பண்ணுங்க, காலையில சீக்கிரம் எழுந்துக்கிறதையே ஒரு விதியா எடுத்துக்கோங்க. சரியா? உங்களால முடிஞ்ச அளவுக்கு இப்போ நீங்க ஒரு எப்பவுமே நான் ஏழு மணிக்கு தான் எழுந்துப்பேன் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணுங்க. ஆறு மணிக்கு எழுந்துக்கோங்க, அப்புறம் அஞ்சரைக்கு ட்ரை பண்ணுங்க, அப்புறம் அஞ்சுக்கு ட்ரை பண்ணுங்க, அப்புறம் நாலரை, நாலு, அப்புறம் பிரம்ம முகூர்த்தம், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? சோ இந்த மாதிரி சீக்கிரமா நீங்க எழுந்துக்கணும். Number one.
நம்பர் டூ, எழுந்து முடிச்ச உடனே நீங்க subconscious ல இருக்கீங்க இல்லையா, அந்த டைம் உங்க வாழ்க்கையில என்ன வேணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அது ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரி பிரசன்ட் டென்ஸ்ல அந்த வார்த்தையை மட்டும் வாய்க்குள்ள சொல்லுங்க. இப்ப நீங்க தூங்கி எழுந்துட்டீங்க, எழுந்த உடனே அப்படியே பெட்ல உட்காந்துக்கோங்க. பெட்லயோ இல்ல தரையில சப்பளங்கால் போட்டு உட்காந்துக்கோங்க. இல்ல சில பேர் வந்து நான் எழுந்துக்கிறேன் அப்படியே படுத்துக்கிட்டே நான் சொல்றதுனால ஓகே தான், கான்சியஸா அதை subconscious ல இருக்கிறதுனால தெளிவா சொல்லிட்டா ஓகே. என்ன பண்ணணும், நான் நல்லா இருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நான் ஆசைப்பட்ட ஜாப்ல இப்ப நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அந்த இடத்துல டெக்னிக்கல் சப்போர்ட்டரா நான் இருக்கேன், மந்த்லி ஃபைவ் லேக்ஸ் சேலரி வாங்கிட்டு இருக்கேன், என் மனசுக்கு பிடிச்ச இவங்களை மேரேஜ் பண்ணி நான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் ஒரு பணக்கார வாழ்க்கையில இருக்கேன், என் உடல் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு, ஹெல்த்தியா இருக்கு, என் உடம்புல இருக்க எல்லா உறுப்புகளும் நல்லா இருக்கு, நான் இப்ப வந்து என் பிடிச்ச இடத்துல நான் இருக்கேன், நான் இப்ப ஃபாரின் கண்ட்ரியில இருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு கோல் இருக்கும்ல, அந்த கோலை இப்ப நீங்க அடைஞ்சிட்டு இருக்கீங்க, அந்த கோல் எனக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்ற மாதிரி பிரசன்ட் டென்ஸ்ல வார்த்தைகளை சொல்லுங்க. சரியா? இப்ப நிறைய பேருக்கு வந்து நிறைய கோல் இருக்கும், எல்லா கோலுக்கும் சொல்லலாமா? தாராளமா எல்லா கோலுக்குமே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதை நம்ம ரெக்கார்ட் தான் பண்றோம், ஓகேவா? ஆழ்மனதில் ரெக்கார்ட் பண்றோம், அதனால நீங்க எவ்வளவு வேணாலும் சொல்லிக்கலாம். இது வந்து மேனிஃபெஸ்ட் அப்படின்றத தாண்டி இதை ரெக்கார்ட் பண்றோம் subconscious ல. மேனிஃபெஸ்ட்க்கும் இதுக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, மேனிஃபெஸ்ட் பண்றீங்கன்னா ஒரே ஒரு பர்டிகுலர் விஷ விஷயத்தை வந்து அடிக்கடி நம்ம பண்ணோம் அப்படின்னா அதுக்கு எனர்ஜி அதிகமா கிடைக்கும், அது மேனிஃபெஸ்டேஷன். ஆனா காலையில எழுந்து subconscious ல ரெக்கார்ட் பண்றது எப்படின்னா, இதுக்கு பாரபட்சமே வேண்டாம், நான் முதல்ல இதை அச்சீவ் பண்ணிக்கிறேனே அதுக்கப்புறம் நம்ம அதை பண்ணுவோமே அப்படின்ற பாரபட்சமே வேண்டாம். உன் வாழ்க்கை எண்டு வரைக்கும் உனக்கு என்ன கோல் இருக்கோ எல்லா கோலையும் ஒட்டு மொத்தமா நம்ம காலையில சொல்லிட்டோம் அப்படின்னா அது ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோ, ஆழ்மனதில் நம்ம வச்சுட்டோம். அதுக்கப்புறம் அது ஒண்ணு ஒண்ணா ரிலீஸ் பண்ணோம். ரிலீஸ் பண்ணும்போது நம்ம ஸ்பெஷலா மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? சோ காலையில சீக்கிரம் தூங்கி எழுந்துக்க போறீங்க. தூங்கி எழுந்த உடனே உங்க லைஃப்ல இருக்கிற கோலை எல்லாத்தையும் அதை அச்சீவ் பண்ண மாதிரி வாயில சொல்ல போறீங்க. எத்தனை வார்த்தை சொல்லலாம், எத்தனை வேணாலும் சொல்லலாம், உங்க விருப்பம். ஹெல்த்துக்கு அஞ்சு சொல்லுங்க, அதுக்கப்புறம் ஜாபுக்கு ஒரு அஞ்சு சொல்லுங்க, லைஃபுக்கு ஒரு அஞ்சு சொல்லுங்க, உங்க விருப்பம். இல்ல ஒன்னே ஒண்ணுதான் என் கோல், எனக்கு வேற எதுலயே பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்ல, ஈடுபாடு இல்லைன்னா பிரச்சனையே இல்லை, அந்த கோலை மட்டும் சொல்லுங்க. சோ எத்தனை வேணாலும் சொல்லலாம், ஆனா பிரசன்ட் டென்ஸ்ல சொல்லணும், அதுதான் கான்செப்ட். ஓகேவா? சொல்லி முடிச்சிட்டீங்களா? அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இதையும் நம்ம ஒரு resolution ஆ வைக்க போறோம். நம்பர் த்ரீ, குளிக்கிற தண்ணி இருக்குல்ல, குளிக்கிற தண்ணி, குடிக்கிற தண்ணி, ட்ரிங்கிங் வாட்டர், சாப்பிடுற சாப்பாடு, இந்த மூணுத்துலயுமே உங்க வாழ்க்கைக்கு தேவையான கோலை பிரசன்ட் டென்ஸ்ல சொல்லிட்டு அந்த வேலையை செஞ்சிருங்க. இப்ப குளிக்க போறீங்க அப்படின்னா குளிக்கிற தண்ணியிலேயே இல்ல குளிச்சுட்டு இருக்கும் போதே கூட சொல்லலாம், நான் நல்லா இருக்கேன், ஹாப்பியா இருக்கேன், நான் இந்த ஜாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நான் செல்வ செழிப்போட வாழ்ந்துட்டு இருக்கேன், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி நான் சந்தோஷமா இருக்கேன், உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லிக்கிட்டே குளிங்க. தண்ணி குடிக்கிறீங்கல்ல, அந்த தண்ணியிலையும் உங்க கோலை சொல்லிட்டு அது இப்போ உங்ககிட்ட இருக்குன்னு பிரசன்ட் டென்ஸ் சொல்லிட்டு குடிங்க. சரியா? இதுல நான் எத்தனை கோல் எடுத்துக்கணும்? இப்ப இதுல ஒரு டவுட் வரும், எத்தனை கோல் எடுத்துக்கலாம்? இதுல ஒரு கோல் எடுத்துக்கோங்க. ஏன்னா மார்னிங் தான் அது ரெக்கார்ட் பண்றது, அது வேற. இது இப்ப மேனிஃபெஸ்டேஷனுக்கு நம்ம வந்துட்டோம். அப்போ குளிக்கும் போது, தண்ணி குடிக்கும் போது, சாப்பிடும் போது உங்க வாழ்க்கைக்கு தேவையான ஃபர்ஸ்ட் எந்த கோலை நீங்க அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோலை மட்டும் முதல்ல முன் வச்சு இந்த மூணுத்துலயும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து உங்க subconscious ல பதியும், இந்த பிரபஞ்சத்துக்கு போகும். அது மட்டும் இல்லாம நம்ம ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கோம்ல, நம்ம அடிக்கடி நமக்கு தேவையானதை நினைக்கணும், வேற எதுவும் மேல நினைச்சா போதும் அது நமக்கு கிடைச்சிரும். அந்த நினைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ப்ராசஸ்ல நம்ம நினைக்கிறோம். சரி, ஏன் தண்ணிலையும் சாப்பாடுலயும் நினைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு சக்தி இருக்கு. நம்ம சொல்ற வார்த்தைகள் தண்ணியில பதியும். மசூர் எமேட்டோன்றவர் கண்டுபிடிச்சிருக்காரு. சாப்பிடுற சாப்பாடுல நம்ம சொல்ற வார்த்தைகள் பதியும். அதனாலதான் அதுல சொல்ல சொல்றேன். சரியா? சொல்லிட்டு நம்ம அதை சாப்பிடும் போதோ குடிக்கும் போதோ அது நம்ம உடம்பு ஃபுல்லா பரவிடும். அப்ப அந்த எண்ணத்திலேயே நம்ம இருப்போம். ஓகேவா? நம்பர் ஒன், சீக்கிரம் எழுந்துக்கிறது. நம்பர் டூ, தூங்கி எழுந்த உடனே subconscious ல அந்த வார்த்தையில வந்து நம்ம சொல்லிக்கிறது. நம்பர் த்ரீ, குளிக்கும் போது, தண்ணி குடிக்கும் போது, சாப்பிடும் போது நல்ல வார்த்தைகளை சொல்றது. பிரசன்ட் டென்ஸ்ல அவ்வளவுதான், முடிஞ்சிச்சா? அடுத்தது நம்பர் ஃபோர், உங்களுக்கு எப்பெல்லாம் கோபம், பயம், டென்ஷன், கவலை, பதட்டம், சந்தோஷம், சிரிப்பு, எமோஷனல் ஃபீலிங்ஸ்லாம் வருதோ அந்த டைம்ல நீங்க subconscious ல இருக்கீங்க. அந்த டைம்ல உங்க கோலை வாயால சொல்லிடுங்க, நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், ஆரோக்கியமா இருக்கேன், நிம்மதியா இருக்கேன். இப்ப எக்ஸாம்பிள், உங்களுக்கு உங்க ஹஸ்பண்டுக்கு செம்ம சண்டை, அவர் உங்களை அடிக்கவே வந்துட்டார். அந்த டைம்ல உங்களுக்கு ஒரு கோபம் வருது பாருங்க, அந்த டைம்ல சொல்லுங்க, என் ஹஸ்பண்ட் என்னை காதலிக்கிறார், நானும் அவரை காதலிக்கிறேன், நாங்கள் இருவரும் சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்ற வார்த்தையை சொல்லிக்கோங்க. உண்மையாவே அடுத்தது வந்து அவர் உங்ககிட்ட பாசமா பேச ஆரம்பிச்சிருவார். சரியா? சோ கோபம், பயம், டென்ஷன் இந்த மாதிரி டைம்ல வந்து உங்க கோலை நீங்க அப்படியே வார்த்தையில சொல்லிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கோபம் வந்து ஆழ் மனதுக்குள்ள இருந்து வெளியே வருது. அந்த டைம்ல நல்ல வார்த்தைகளை நீங்க சொல்லும் போது கெட்டது வெளியே வந்து நல்ல வார்த்தைகள் உள்ள பதிஞ்சிருது. அப்ப ஆழ்மதம் ஆழ்மனம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவாவே எப்பவுமே இருக்க ஆரம்பிச்சிடும். ஃபோர்த் இதுதான். ஓகேவா? நம்பர் ஃபைவ், தூங்கும் போது, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சரியா என்ன பண்ணணும் அப்படின்னா விஷுவலைசேஷன் பண்ணணும். உங்களுக்குன்னு ஒரு கற்பனை வாழ்க்கை இருக்குல்ல, இது மாதிரி நான் வாழணும்னு ஆசை இருக்குல்ல, அந்த ஆசைய நடக்கிற மாதிரியே ஒரு இமேஜினேஷன்ல நினைச்சிட்டு தூங்கிட வேண்டியதுதான், முடிஞ்சிருச்சு.
சில பேருக்கு விஷுவலைசேஷன் வரும்வாங்க, சில பேருக்கு வரலன்னுவாங்க, சில பேருக்கு மூஞ்சி தெரியும்வாங்க, தெரியலன்னுவாங்க. இதெல்லாம் கவலையே பட வேண்டாம். விஷுவலைசேஷன் வந்து சின்ன குழந்தைக்கு கூட வரும். எப்படி வரும் அப்படின்னா, ஒரு கதை சொல்றீங்க, இப்ப நானே உங்ககிட்ட ஒரு கதை சொல்றேன், வானத்துல வந்து ஒரு சூரியன் உதிக்குது, அப்படியே வந்து நான் கீழே குனிஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு தென்னை மரம் வந்து பெருசா நிக்குது, பக்கத்துல வந்து ஒரு குடிசை வீட்டு பக்கத்துல நீங்க நின்னுட்டு இருக்கீங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்ன இமேஜினேஷன் வந்திருக்கும். அதுதான் விஷுவலைசேஷன், அவ்வளவுதான். அப்போ உங்களுக்கு என்ன வேணும்ன்றத விஷுவலா நினைங்க. நினைக்க முடியல அப்படின்னா எடுத்து எழுதுங்க. எழுதுனா விஷுவல் வந்துரும். எழுத பிடிக்காது அப்படின்றவங்களுக்கு வாயால அதை சொல்லுங்க, விஷுவல் வந்துரும், அவ்வளவுதான். உங்களுக்கு விஷுவல் வரணும். உங்க லைஃபுக்கு தேவையான ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு விஷயத்த நீங்க விஷுவலைசேஷன் பண்ணி பார்த்துட்டு அப்படியே தூங்கிட வேண்டியதுதான். உட்கார்ந்து விஷுவலைசேஷன் பண்ணலாம், இல்ல படுத்துக்கிட்டே பண்ணலாம். அப்படியே தூங்கிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எவ்வளவு நேரம் பண்ணலாம் உங்களுடைய விருப்பம். எவ்வளவு நேரம் உணர்வு வருதோ அவ்வளவு நேரம் பண்ணுங்க. ஸோ டெய்லி பேசிஸ்ல உங்க கோலை நீங்க வந்து அப்படியே அது நடக்கிற மாதிரி, நீங்க அங்க இருக்கிற மாதிரி, அதை அனுபவிக்கிற மாதிரி நீங்க விஷுவல் பண்ணிட்டு தூங்கிட்டீங்க அப்படின்னா அது நிச்சயமா உங்க லைஃப்ல சீக்கிரமா நடந்துரும். ஸோ எழுதியும் பண்ணலாம், கற்பனையில நினைச்சும் பண்ணலாம், உங்களுக்கு எது பிடிக்குமோ அப்படி பண்ணிக்கலாம். புரிஞ்சிருச்சா? சோ இந்த அஞ்சு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ண போறீங்க. அது மட்டும் இல்லாம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஜான்ல இருந்து என்னுடைய life coach ஸ்டார்ட் ஆக போகுது. ஜாயின் பண்றவங்க தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். லைஃப் கோச்ல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு கோல் இருக்கும். ஒரு கோல்னு இல்ல, உங்களுடைய கோல் எல்லாத்துக்குமே நான் கைட் பண்ணுவேன். இந்த கோல் அந்த கோல் எல்லாம் இல்ல. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலரா ஒரு பெரிய கோல் இருக்கு, அதோட சேர்த்து சைட்ல நீங்க சின்ன சின்ன கோல் சொல்றீங்கன்னா முதல்ல நான் வந்து பெரிய கோல்ல ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு என்னென்ன பண்ணுமோ எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த சின்ன கோலுக்கு போவோம். இல்ல எனக்கு கோலே கிடையாதுன்னா பிரச்சனையே கிடையாது. நீங்க ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டு கோலே இல்லாம ஜாயின் பண்ணவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து என்கிட்ட நிறைய விஷயம் தெரிஞ்சுப்பாங்க, யூனிவர்ஸ் பத்தி தெரிஞ்சுப்பாங்க, ஆன்மீகத்தை பத்தி தெரிஞ்சுப்பாங்க. ஓகேவா? அதாவது ஆன்மீகம் ரிலேட்டடா நிறைய விஷயங்கள் கூட என்கிட்ட வந்து பேசுவாங்க. அதுக்கும் எனக்கு தெரிஞ்சது எல்லாமே நான் கைட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஸோ life coach அப்படின்ற ஒரு விஷயத்துல உங்க கோலை தாண்டி நீங்க நிறைய விஷயம் நிச்சயமா கத்துப்பீங்க. ஸோ என்னோட லைஃப் கோச்ல இருந்து சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் என்கிட்ட வந்து class எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பெரியவங்க அப்படின்னா இது வரைக்கும் லாஸ்டா வந்தவங்க வந்து ஒரு செவன்டி ஏஜ்ல என்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. சரியா? ஸோ இதுக்கு வந்து ஏஜ் எந்த ஒரு பாரபட்சமும் இல்லை, யார் வேணாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்க எத்தனை கோலை வேணாலும் எடுத்துட்டு வந்துடலாம். ஸோ நம்ம வந்து வீக் மந்த்லி மந்த்லி ஒன்ஸ் பேசுவோம். ஃபர்ஸ்ட் கால் வந்து ஒன் ஹவர் பேசுவோம். அந்த ஃபர்ஸ்ட் கால்லயே நம்ம தெளிவா பேசிட்டு என்னென்ன நீங்க practice பண்ணணுன்றதை நான் சொல்லிடுவேன். பிளஸ் உங்களுக்கு workshop workshop வந்து ஒரு ஆறு workshop வந்து உங்களுக்கு ஃப்ரீயா வந்துடும். சில பேருக்கு டென் workshop வரும், ஜாயின் பண்றதை பொறுத்து. ஃபிஃப்டீன் டேஸ்க்கு பேசுறதும் இருக்கு, மந்த்லி ஒன்ஸ் நம்ம பேசுறதும் இருக்கு. நீங்க எது வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இந்த practice எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருவேன். அதை தாண்டி workshop அப்படின்றது உங்களுக்கு வந்து ஃப்ரீயா அதுல வந்துடும். டெய்லி பேசிஸ்ல உங்களுக்கு ஒரு லிங்க் வரும்.
அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நான் பேசுறது உங்களுக்கு கேட்கும். நான் என்ன சொல்றேனோ அதை நீங்க ஒரு டாஸ்கா எடுத்து பண்ணுவீங்க. சோ நான் உங்க கூட வந்து ஒரு ரேப்போலயே இருப்பேன், உங்க கூட நான் பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த life coach. ஏன்னா நீங்க workshop அட்டன் பண்றதுனால நான் டெய்லி பேசிஸ்ல என்ன practice பண்ணணுன்றதை நான் சொல்லிடுவேன். ஓகேவா? பிளஸ் நான் உங்களுக்கு ஸ்பெஷலாகவும் சில practices கொடுத்துருப்பேன். ஸோ அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுப்பேன். ஐயோ இவ்வளோ practice இருக்குமே நம்ம எப்படா பண்றது நினைக்க வேண்டாம். உங்களுடைய கன்வீனியன்ட்டை பொறுத்து, நீங்க என்ன மாதிரி ஜாப்ல இருக்கீங்க, வீட்டுல இருக்கீங்களா வெளில இருக்கீங்களா அப்படின்றத பொறுத்து, உங்க மனநிலையை பொறுத்து தான் நான் practice கொடுப்பேன். சில பேருக்கு எழுதுற மாதிரி கொடுப்பேன், சில பேருக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதே இந்த இதை எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணலான்றதை சொல்லி கொடுத்துருவேன். சரியா? ஸோ workshop வந்துரும். பிளஸ் நம்ம மந்த்லி ஒன்ஸ் ரிவ்யூ கால்னு பேசுவோம். ஸோ இந்த ஒன் மந்த் ஃபுல்லா உங்களுக்கு எப்படி போயிட்டு இருந்தது, என்ன சேஞ்சஸ் இருக்கு, என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கு, சப்போஸ் இல்ல அப்படின்னா என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணலாம். மனநிலையில உங்களுக்கு நிச்சயம் நிறைய மாற்றம் வந்துடும், நிறைய பாசிட்டிவ் ஆயிடுவீங்க. பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நிறைய நீங்க வந்து கத்துக்க ஆரம்பிச்சிடுவீங்க. என்கிட்ட பேச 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 அந்த நம்ம ஏன்னா பாசிட்டிவா தான் நம்ம பேச போறோம் இல்லையா, அந்த பாசிட்டிவிட்டி உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்க வந்து டோட்டலா மாறிடுவீங்க. ஏன்னா என்கிட்ட டிப்ரெஷன்ல வந்தவங்களே கம்ப்ளீட் டிப்ரெஷன்ல இருப்பாங்க. இந்த டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு மோசமான நிலையில இருந்தவங்களே இன்னைக்கு வந்து டோட்டலா சேஞ்ச் ஆகி அவ்வளவு ஹாப்பியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது காரணம் ஒண்ணும் இல்லை, அவங்க கேட்கிற கேள்விகள்லாம் நான் பதில் சொல்வேன், அவங்க வந்து இவ்வளவு கிளியர் பண்ணிடுவேன். இதை தாண்டி நான் உங்க நம்ம லைஃப் கோச்ல ஜாயின் பண்ணவங்களோட நம்பர் வந்து நான் சேவ் பண்ணிடுவேன் இல்லையா. ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா எனக்கு மெசேஜ் டெக்ஸ்ட் பண்ணிடுவாங்க. நான் எப்ப அவைலபிளா இருக்கணும் அப்ப நான் அதை பார்த்து அவங்களுக்கு ரிப்ளைவும் பண்ணிடுவேன். ஸோ இதுதான் லைஃப் கோச்ல நடக்கும். ஸோ ஜான்வரி மந்த் ஸ்டார்ட் ஆகுது. நீங்க வந்து ஜான் எண்டுக்குள்ள நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இந்த number eight four two eight five six two three one six ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க. சப்போஸ் நீங்க கால் பண்ணும்போது அவங்க எடுக்கலன்னா கவலைப்படாதீங்க, ரிட்டன் அவங்க உங்களுக்கு கால் பண்ணிடுவாங்க. சரியா? நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஜான்ல இருந்து நமக்கு வந்து class வந்து ஸ்டார்ட் ஆயிடும், life coach வந்து ஸ்டார்ட் ஆயிடும். ஜூன் மந்த் வரைக்கும் உங்களோட life coach இருக்கும். சப்போஸ் நடுவில் நான் ஒரு கால் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த காலை நம்ம எப்ப வேணாலும் பேசிக்கலாம். சரியா? ஐயோ மிஸ் பண்ணிட்டேனே அவள் தான் போயிடுச்சேன்னா கிடையாது, எப்ப வேணாலும் அந்த காலை நம்ம பேசிக்கலாம். இல்ல நீங்க ஒரு மணி நேரம் பேச போனோம், ஆனா வந்து அரை மணி நேரம் தான் பேசிருக்கீங்கன்னா பேலன்ஸ் இருக்க அரை மணி நேரத்தையும் நம்ம எப்ப வேணாலும் பேசிக்கலாம். சரியா? அதனால இது வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்க போது. ஜாயின் பண்றவங்க தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, அந்த டீடைல்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் இப்ப வந்து இதுல கொடுக்குறேன். ரொம்ப நன்றி. Thank you thank you thank you universe.